முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அந்த முழுமையாக சொல்லல, அதில் ஒரு ரொம்ப அழகு இருக்கு. இது விவரம் இல்லாத சில பேர், ஆ என்ன நீங்கள் தமிழ் தமிழ்னு பேசுகிறீங்க, ஸ்டாலின்னு பேர் வச்சுருக்கீங்க, இங்கிலீஷில் பேர் வச்சுருக்கீங்க. ஐயோ, அப்படியே பார்த்தாலும் கூட அது இங்கிலீஷ்காரன் பேர் இல்லையா, ரஷ்யாக்காரரோட பேரியா, அது ஏன் வச்சாருன்னு கூட தெரியாமல் பேசுகிறாங்க. ஸ்டாலின் அவர்கள் பிறந்த பொழுது அப்போ தான் வந்து பொது உடைமை சித்தாந்தம் வந்து உலகம் முழுவதும் காரல் மார்க்ஸ் அவர்களால் கொண்டு வரப்பட்ட மூலதனம் என்ற ஒரு தத்துவத்தின் மூலமாக உலக தொழிலாளர்களை ஒன்றுபடுங்கள் என்று கூறியதன் மூலமாக ஒரு மிகப்பெரிய புரட்சியும் கிளர்ச்சியும் ஏற்பட்டு ஒரு பொருளாதார சிந்தனையை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே தலைவர் கலைஞர் உட்பட ஐயா பெரியாரும் கூட பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்குங்க என்னோட கல்கை கொள்கை கம்யூனிஸ்ட் தானுங்க. ஆனால் ஏழை பணக்கார வித்தியாசம் முதல்ல ஒழியணுமா, இல்லை இந்த ஜாதி மத பிரச்சனை ஒழியணுமானா நான் முதல்ல ஜாதி தான் ஒழியணும்னு சொல்லணுங்க. ஏன்னா சரியான வாய்ப்பு கிடைச்சா ஒரு ஏழை பணக்காரன் ஆயிடலாங்க. ஆனால் என்னதான் வாய்ப்பு கிடைச்சாலும் ஒரு தாழ்த்தப்பட்ட ஜாதியில் பிறந்தவோ உயர்ந்த ஜாதியான இடத்துக்கு வரவே முடியாதுங்க அப்படின்னு பெரியார் சொன்னார். அதுதான் இந்த அனைத்து ஜாதியும் அர்ச்சர் ஆகலாம் அப்படிங்கிற பிரச்சனை இன்னைக்கு நடந்துக்கிட்டு இருக்கிறது அதுதான். அப்போ எல்லோருடைய பார்வையுமே அந்த ஒரு உயரிய தத்துவத்தை நோக்கி இருந்தது. மனிதநேயத்தின் உச்சம் மார்க்சியம்னு சொல்லலாம். அப்போ ஒரு குழந்தை பிறந்தது கலைஞருக்கு, ரெண்டாவது பையன். அந்த நேரத்தில் ரஷ்யாவில் மிகப்பெரிய புரட்சி ஆரம்பித்து வந்து லெனின் வந்து அதுக்கப்புறம் ஸ்டாலின் அவர்கள் அங்கே ரஷ்யாவில் இருக்கிற ஸ்டாலின் வந்ததுனால அவருடைய நினைவை போற்றும் விதமாக ஸ்டாலின் அப்படின்னு இவருக்கு பேர் வச்சார். ஏன் அவர் அப்படி இருக்கார் அப்படின்னா, அவர் அவருடைய சுயசரிதை எழுதினார், உங்களில் ஒருவன் புத்தகம். அதை நான் படித்தேன். அந்த புத்தக வெளியீட்டு விழாக்கும் போயிருக்கேன். அவர் ஏதோ கலைஞருடைய மகன் அப்படிங்கிறதுலே வந்துடல. அவர் பதிமூணு வயசில் இறங்கி சைக்கிளில் திராவிட முன்னேற்ற கழக கொடியை கட்டிக்கிட்டு தெரு தெருவாக போய் ஒரு மிகப்பெரிய ஒரு மாநாடு நடத்தி தான் அரசியலுக்கு தகுதியானவன் அப்படிங்கிற தன்னுடைய அப்பா கிட்டேயே நிரூபிச்சு, கலைஞர்கிட்டயே நிரூபிச்சு அதுக்கப்புறம் லைசன்ஸ் வாங்கி வந்தவர். அதனால வந்து அவர் அல்ப சொல்பமாக ஒன்றுமே செஞ்சிட முடியாது. இந்த பகையாளி உள்ள விட்டுறக்கூடாது, அதில் நம்ம கேர்ஃபுல்லாக இருந்தோம்னா ஏதோ நம்மளுக்குள்ளே அடிச்சுக்குவோம் போய்க்குவோம், அந்த மாதிரி தான் வச்சுக்க முடியும் மொழிய. ஏன்னா ஒவ்வொரு விஷயத்துலையும் நான் கலைஞரை பார்க்கும்போது, நான் கலைஞரை மேடையில் வச்சுட்டு பல தடவை வந்து பராசக்தி வசனத்தை, மனோகரா வசனத்தை எல்லாம் பேசி காட்டிகிட்டு இருப்பேன். ஒரு தடவை இந்த பெரியார் படத்தில் நடிக்கிறதுக்காக கலைஞர்கிட்ட வாழ்த்து வாங்க போனப்போ அவர் என்னை சக்தின்னு தான் கூப்பிடுவார். சக்தி, நீ எப்போவுமே மேடையில் வந்து நான் தம்பி கணேசனுக்காக எழுதின வசனத்தையே பேசி காட்டிட்டு இருக்கிற, நீ தீவிரமான எம்ஜிஆர் ரசிகன் தானே? ஆ, நான் எம்ஜிஆருக்கு எழுதின ஒரு அருமையான வசனம் இருக்குது, நான் சொல்கிறேன், அடுத்த தடவை நீ அதை மேடையில் பேசி காட்டு. என்னங்க ஐயா அப்படின்னு. நாம் படம், நாமுங்கிற ஒரு படத்தை தயாரிப்பாளர் யார் தெரியுங்களா?
கலைஞர் ஐயா அவர்கள், எம்ஜிஆர் அவர்கள், பி எஸ் வீரப்பா வில்லனா, கதாநாயகன், வில்லன், ரைட்டர் எல்லாம் சேர்ந்து ஒரு படம் எடுக்கிறாங்க. காசிலிங்கம் அப்படிங்கிற டைரக்டர். அந்த படத்தில் எம்ஜிஆர் வந்து ஒரு காட்சியில் வருவார். எதிர்பாராத விதமாக வில்லன் வீரப்பா வந்துடுவார். வந்தோடனே எம்ஜிஆர் வந்து ஆச்சரியத்தோட பார்ப்பார். வீரப்பா கேட்பார், என்ன முகத்திலே ஆச்சரியக்குறி அப்படின்ட்டு. அதுக்கு எம்ஜிஆர் சொல்லுவார், ஆம் ஆச்சரியக்குறிதான், அதையே சற்று வளைத்தால் கேள்விக்குறியாக மாறிவிடும். கேள்விக்குறியும் அறிவாளும் ஒரே போல் தான் இருக்கும் என்பதை மட்டும் மறந்து விடாதீர்கள். நல்லா இருக்குது இல்லை? எங்கிட்ட கேட்குறாரு சர்டிஃபிகேட் நல்லா இருக்கு. ஏங்க நீங்கள் எழுதின வசனம் நல்லா இருக்கான்னு எங்கிட்ட கேட்குறீங்க? இது நான் எம்ஜிஆருக்காக பேசின வசனம், நான் எழுதின வசனம். இதை மேடையில் கே பேசி காட்டு, கை தட்டு வாங்க அப்படின்னாரு. கை தட்டிட்டீங்க. கலைஞர் அன்னைக்கு சொன்னது சரியா இருக்கு. மொத்தம் பொதுவாக பேசுறது இல்லை, புள்ளி விவரத்தோட திராவிட மாடல் ஆட்சினா என்ன, சமூக நீதினா என்ன அப்படிங்கிறத வந்து அவ்வளவு அழகாக எடுத்து சொல்கிறாங்க. இது பாருங்க, காமராஜர் ஐயா அவர்கள் பெருந்தலைவர்கள் ஆரம்பித்து வச்ச அந்த ஒரு மதிய உணவு திட்டம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்தில் வந்து சத்துணவு திட்டமாக மாறி, பொதுவாக இந்த பாருங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் காழ்ப்புணர்ச்சி இருந்தால் ஒரு நல்ல திட்டத்தை ஒருத்தர் கொண்டு வந்தால் உடனே அதை வந்து கட் பண்ணிடுவாங்க, வேற ஆட்சி வந்தால் கட் பண்ணுவாங்க. ஆனால் இவங்களுக்கெல்லாம் ஒரே சிந்தனை இருந்திருக்குது. எங்க பெருந்தலைவர் காமராஜர் காலத்து ஆட்சியே திராவிட மாடல் ஆட்சி தான். ஏன்னா எல்லாரும் படிக்கணும்னு ஆசைப்பட்டார்ல பெருந்தலைவர், பேர் அப்படி இல்லை, அந்த ஆட்சிக்கு பேர் அப்படி இல்லை. ஆனால் எல்லோரும் படிக்க வேண்டும், எல்லோருக்கும் வேலை வாய்ப்பு கிடைக்க வேண்டும் என்று நினைத்த அந்த தொடர்ச்சி பாருங்க. பெருந்தலைவர் சொன்ன கொண்டு வந்த ஒரு மதிய உணவு திட்டத்தை சத்துணவு திட்டமாக புரட்சி தலைவர் மாற்றாரு. அதில் முட்டையை கொண்டு வந்து வைக்கிறாரு டாக்டர் கலைஞர் அவர்கள். அதை சிற்றுண்டியாக மாற்றாரு நம்ம ஸ்டாலின் அவர்கள். ஏன்னா ஒரே நோக்கம்தான், எல்லாரும் படிக்கணும். எல்லாரும் படிக்கணும்னு என்ன, எல்லாத்துக்கும் அறிவு வரணும். படிக்கக்கூடாதுன்னு சொல்கிறவ யாரு? யாருக்கு அறிவு வரக்கூடாது? நம்மளுக்கு மட்டும்தான் அறிவு இருக்கணும். அப்போ தான் வந்து நம்மக்கிட்ட கை கட்டி நின்று, சாமி இந்த கேஸ் எப்படியாச்சும் பாச்சு முடிச்சு கொடுங்க அப்படின்னு கேட்போம். அதுக்காகத்தான் இத்தனை வேலைகள் நடக்குது. ஆகையினால் இன்றைக்கி வந்து நம்ம தமிழ்நாடு முதலமைச்சரினுடைய அருமையான திட்டங்களை பற்றி சொல்லிக்கிட்டே போகலாம். நான் ஏன் இந்த நான் ஏன் வந்து அந்த மட புயல் உள்ளே வந்துடக்கூடாதுன்னு சொல்கிறேன் தெரியுமா? மத புயலுங்கிற மட புயல் ஏன் உள்ளே வரக்கூடாதுன்னா, இப்போ பாம்பேக்கு நான் ஒரு ஷூட்டிங் போனேங்க. பாம்பேயில் பீஃப் ஸ்டாலே கிடையாது, பீஃப் ஸ்டாலே கிடையாது. அப்போது ஒருவருடைய உணவு எதை சாப்பிடலாம், நான் எதை சாப்பிடக்கூடாதுங்கிறது டிசைட் பண்ண வேண்டியது நான் தானே. நீ எப்படி டிசைட் பண்ணல நான் என்ன சாப்பிட்லாங்கிறத? இவ்வளவு ஆபத்து இருக்குது. மேலெழுந்த வாரியாக பார்த்தா தெரியாது. ரொம்ப ஒத்துமையாக இருக்கிறோம். இங்கு இந்து, முஸ்லீம், கிறிஸ்துவர்கள், கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள், அனைத்து மதத்தைச் சேர்ந்தவர்களும் அனைத்து ஜாதியை சேர்ந்தவர்களும் நல்லபடியாக ஒற்றுமையாக இருக்கிறோம். இந்த ஒற்றுமையை சீர்குலைந்து போகக்கூடாது. ஏன்னா நம்ம முன்னோக்கி தான் போகணும். ஆகையினால் இன்று தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் இயங்கும் இந்த திராவிட மாடல் ஆட்சி தொடர்ந்து நன்மைகளை செய்து கொண்டே தான் இருக்கும். வளர்ச்சி பாதையில் தமிழ்நாட்டை அழைத்து கொண்டே செல்லும். ஆகையால் இதற்கு எப்படி அறநிலையத்துறைக்கு அரணாக சேகர் பாபு இருக்கிறாரோ அதை போல இந்த திராவிடர் மாடல் ஆட்சிக்கு அரணாக நாம் எல்லோரும் இருக்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.